அன்னேன பிராணாஹ. இந்த சாதம் சாப்பிட்டா தான் அந்த உயிர் இருக்கும். சாதம் சாப்பிடலைன்னா செத்து போக வேண்டியதுதான், பிராணன் போயிடுவான். இந்த பிராணனை போக விடாம காப்பாத்துறதே சாதம் சொல்லி வேதம் சொல்லிடுது. அப்ப சாதம் சாப்பிட்டான்னா உடம்புல பலம் வரும். பிராணையர் பலம், பிராணன் இருந்ததுன்னா உடம்புல தெம்பு ஜாஸ்தி ஆயிடும். பலேன தபஹா, உடம்புல நல்ல பலம் இருந்ததுன்னா காலையில 3 மணிக்கு எழுந்திருந்து ஸ்நானத்தை பண்ணிட்டு ஒரு 1000 காயத்ரி 2000 காயத்ரி ஜபம் பண்ணலாம். இப்படி ஜபம் பண்ணினான்னா 2000 காயத்ரி ஜபம் பண்ணான்னா 3 வருஷம் 3.5 வருஷத்துல 24 லட்சம் வந்துடும். 1000 ஜபம் பண்ணான்னா 6 வருஷம் 6 மாசம். ஆக பலேன தபஹா, பலம் இருந்தா தபஸ் பண்ண முடியும். தபஸ் பண்றதுக்கு தெம்பு வேணும். இப்படி நிமிர்ந்தே உட்காந்துருக்கணும் 2 மணி நேரம், அப்பதான் தபஸ் பண்ண முடியும். தபசா ஸ்ரத்தா, தபஸ் நிறைய பண்ணினான்னா ஸ்ரத்த வந்துடும். ஸ்ரத்தைனா என்னன்னா ஃபெய்த், நம்பிக்கை. நாம நிச்சயம் இந்த மாயா ரூபத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரனை பேஸா வச்சிருந்து உண்மையான ஈஸ்வரன் யாரு அப்படின்னு நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வரும். தபசா ஸ்ரத்தா, நித்தியம் 1000 காயத்ரி ஜபம் பண்ணான்னா 6 வருஷம் 6.5 வருஷத்துல 24 லட்சம். இந்த 24 லட்சம் ஜபத்தை பண்ணிட்டான்னா 6 வருஷம் தானே, 6 வருஷம் ஸ்ரத்த வந்துடும். ஸ்ரத்தைன்னா நம்பிக்கை. நானும் சபரிமலைக்கு 40 வருஷமா போறேன், ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு அந்த நம்பிக்கை போயிடுறது. நானும் நல்ல காரியம் பண்றேன், கோவிலுக்கு போறேன், சந்தியாவந்தனம் பண்றேன், ஒண்ணுமே நடக்கவே இல்லையப்பா அப்படின்னு அந்த அதிருப்தி ஏற்பட்டு விடுறது. அந்த அதிருப்தி எங்க போயிட்டாங்க?